Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். இந்த வீடு பெரிய வீடாக இருக்குது, எல்லாரும் நல்லவங்களா இருக்கீங்க. இந்த வீட்டில் என் தங்கச்சி வாக்கப்பட்டு சந்தோஷமாக இருப்பான்னு நான் நம்புகிறேன் அப்படிங்கிறாங்க முத்து. எல்லாருமே சந்தோஷமாக பேசுகிறாங்க. அப்படியே ப்ரோ அப்படிங்கிறாங்க. சக்தி இருந்துட்டு ஐயோ இல்லை இல்லை மச்சான், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, பொங்கலை கொண்டாடிட்டு போயிடலாமே அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க என் பொண்டாட்டி மீனா பேசணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போடுறாங்க முத்து. அப்படியே பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களும் அண்ணி அப்படிங்கிறாங்க. அக்கான்னு சொன்னதுக்கு கூட முத்து இருந்துட்டு அக்கா சொல்லக்கூடாது அண்ணி சொல்லுவான் அப்படிங்கிறாரு. உடனே அண்ணி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ரெண்டு பேரும் குசலம் விசாரிச்சுக்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க என் புருஷனை காப்பாற்றுனதுக்கு அப்படின்னு பொன்னியை பார்த்து மீனா கேட்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லா ஸ்பீக்கரில் கேட்குறாங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு பொன்னியை பெருமையாக பேசுகிறாங்க. உஷா அப்படியே ம் அப்படின்னுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வச்சிடுறாங்க. நீங்கள் மெட்ராஸ் வந்தால் வாங்க அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக வர்றோம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்புறமா முத்து சொல்கிறாங்க, சக்தி அப்பா அம்மா பார்த்து உங்கள் பாட்டுனா ரொம்ப பிடிக்கும் என் பொண்டாட்டிக்கு அப்படிங்கிறாரு. சரி வாங்க போய் கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லி பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கலோ பொங்கல் சொல்கிறாங்க. பொன்னி மனசை ரொம்பவே குளிர வச்சுறாரு அந்த முத்தான மனசு கொண்ட நம்ம முத்து. பழசெல்லாம் கழிஞ்சு புதுசெல்லாம் நல்ல எண்ணத்தோடு இருப்போம், எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து ஒவ்வொரு வார்த்தையும் முத்து முத்தாக கோர்த்து மாலை கோர்த்தது மாதிரி பேசினாருங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த மாதிரி வாயை அடக்கி அன்பா அடக்கமாக கண்ணியமாக ஒரு சூப்பராக அப்படி பேசுனது இங்கே தான் சொல்லலாம். ஏன்னா அங்கே சிறகடிக்க ஆசையில் செதற விடுவார் வார்த்தைங்களை. இங்கே அவ்வளோ அடக்க உடக்கமாக தங்கச்சிக்கு சீர் செஞ்சுட்டு போகிறாங்க. அவர் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பெருசாக செஞ்சு விட்டான் அப்படின்னு உஷா எல்லாரும் பெருமை பீத்திட்டு இருக்காங்க, கிண்டலாக பேசிகிட்டு இருக்காங்க. பெரிய என்ன பண்ணிவிட்டான் அப்படியே பார்த்தீங்கன்னா சிறகடிச்சு ஆசையோடு வந்து கொடுத்துட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க உஷா. அதுக்கப்புறம் ஜெயா இருக்கையிலேயே அவன் தம்பி பேசுகிறாரு. என்ன சொல்கிறாங்க, என்ன செய்வா, ஆசை ஆசையாக தட்டை தூக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டு திரிவாளா அப்படிங்கிறாங்க. உடனே சக்தி அப்பா வந்து திட்டுறாங்க, என்ன இப்படிலாம் பேசுகிறீங்க, அவர் எவ்வளோ நல்ல மனசோட செஞ்சுட்டு போயிருக்காங்க, அவள் எவ்வளோ நல்ல மனசாக ரத்தம் கொடுத்துருக்கா, இப்படி பெருமை இல்லாமல் இப்படி சிறுமையாக பேசுகிறீங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஜெயா இருந்துட்டு சும்மா நிறுத்துறீங்களா, யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தான் காப்பாற்றிருப்போம், அது மாதிரி தான் பொண்ணையும் காப்பாற்றிருப்பா, உடனே ஒரு விஷயம் கிடச்சிட்டா அவளை தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்களே அப்படின்னு ஜெயா பயங்கரமாக புருஷனையே திட்டி விடுறாங்க. அப்படியே அங்கே அவங்க இருக்கிறதுக்கெல்லாம் சந்தோஷம் வந்துடுது. தனியாக மீட்டிங் பேசுகிறாங்க. இந்த பொன்னியோட கொடி கட்டி பறந்துட்டுருக்க அந்த கொடியை அறக்கம்பத்துக்கு இறக்கணும், அவள் கொட்டத்துக்கு ஆட்டம் காமிக்கணும் அப்படி இப்படின்னு பேசிக்கிறாங்க. சக்தி ஃப்ரெண்டு வராங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு காஃபி கொண்டு வராங்க பொன்னி. அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்டுட்டு இருக்காங்க. பொன்னி எவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா, அவ்வளோ நல்ல விஷயம் பண்ணியிருக்கான்னு வீட்டில் நடந்ததை சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்டு, அப்பாடா இப்போவாது பொன்னியை நீ புரிஞ்சுக்கிட்டியே அப்படிங்கிறாங்க. டேய் பொன்னியை புரிஞ்சாலும் எங்கள் அம்மாவை எதிர்த்து பேசுனது பேசுனதான், அந்த விஷயத்தில் நான் அவளை மன்னிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டுட்டு அப்படியே பொன்னி அப்படியே முகம் வாடி போயிடுது பிள்ளைக்கு. சந்தோஷமாக இருந்துச்சு புருஷன் பேச பேச நம்மளை பற்றி பெருமையாக பேசுகிறாருன்னு. ஆனால் மன்னிக்க மாட்டேன்னு சொன்னோன்னே அவங்களுக்கு வருத்தம் வந்துடுது. அவங்க எழுதி கொடுத்த லெட்டரை படிச்சிருந்தாலாவது கொஞ்சம் சக்தி மனசு மாறி இருப்பார். அதையும் அந்த பிரீத்தி முதேவி என்ன பண்ணிடுது, கிழிச்சு போட்டுருது. அதையும் வேணும்னு வந்து பொன்னிக்கிட்ட அப்படி ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு விட்டுருது, உங்கள் லெட்டரை படித்து பார்த்துட்டு உங்களை திட்டுனாருன்னு சொல்லி.
அதனால அந்த லெட்ரு விஷயமா பேசவும் மாட்டேங்கிறாங்க. அப்படி காப்பி கொடுக்க வர்றாங்க. ஃப்ரெண்டு எடுத்துக்கிறாரு. சக்தி வந்து எனக்கு வேணாம், நான் கேட்டேனா அப்படிங்கிறாங்க. பொன்னி அப்படியே பேசாமல் நிற்கிறாங்க. உடனே டே எடுத்துக்கடா பாவண்டா சிஸ்டர் அப்படிங்கிறாங்க. வேணான்னா வேணாம் அப்படிங்கிறாங்க. உடனே பொன்னி அந்த காப்பியை கொண்டுக்கிட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. முகம் வாடி போயிடுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, எப்போ சக்தி மனசு மாறுவாருன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.